Welcome to Karthi Preethi vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கம்பு ரொட்டி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். கம்பு வந்து மாசத்துல 4 தடவையாவது எடுத்துக்கணும். அப்பதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு கம்பு மாவை ஒரு கப்ல எடுத்துக்கலாம். அது கூடவே குட்டி குட்டியா கட் பண்ண வெங்காயம், கொஞ்சமா கருவேப்பிலை, காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு புடி அளவுக்கு கொத்தமல்லி, பூண்டை நல்லா இடிச்சு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமா ஜீரகம், இந்த ரொட்டிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கம்புல நிறைய அயன், கால்சியம்லாம் ஜாஸ்தி இருக்கு. இது லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கிட்டு ஒரு வாழை இலையை எடுத்துட்டு அதில் கம்பு மாவை தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதை நல்லா மெலிசா மெலிசா இருந்தாதாங்க நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா மெலிசா தட்டிக்கலாம்.
கம்பு மாவுல வந்து நம்ம கூழ் செஞ்சும் சாப்பிடலாம், தோசை செஞ்சு சாப்பிடலாம். ஆனா ரொட்டி செஞ்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்.
அப்புறம் தோசைக்கல் வச்சு கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுக்கு இந்த வாழை இலையை பொறுமையாக எடுத்து அப்படியே அந்த தோசைக்கல் மேலே கவுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக இந்த இலையை எடுத்தோம்னா மாவு நல்லா ஒட்டாமல் இலை தனியாக வந்துடும். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இது நல்லா வேக விட்டு ரெண்டு பக்கமும் முருகலாக எடுத்தால் கம்பு ரொட்டி ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.